வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கமாக கிழக்கு பார்த்த திசையில் மிடில் கிளாஸ் ஃபேமிலி மட்டும் டார்கெட் பண்ணி சூப்பராக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறைய லோ பட்ஜெட்டில் இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே லோ பட்ஜெட்டில் வீடுகள் நம்ம போஸ்ட் போட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு பேங்க்கில் லோன் வேணாலும் நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் நீங்கள் ரெண்டாம் நம்பர் ரூட்டு பாலகிருஷ்ணபுரம் மெயின் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா பாலத்துக்கு பக்கத்துலேயே, அதாவது மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கிழக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து சூப்பராக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து முப்பத்தி ஒரு லட்சம் அப்படிங்கிறத கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். சின்ன ஒரு கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இருபதுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு ஹாலு, ஹாலில் கன்னி மூலையில் ஒரு செல்ஃப் ரெடிமேடாக பூஜை ரூம் வச்சுருக்காங்க. ஒரு ஸ்பேசிஸாக வந்து ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நல்லா ஒரு நீட்டாக கிச்சன் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ரெண்டு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூமு, பத்துக்கு எட்டு அப்படிங்கிறல ஒரு சின்ன கெஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வீடு லோ பட்ஜெட்டில் ஒரு முப்பத்தி ஒரு லட்ச ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். லோ பட்ஜெட்டில் அருமையான வீடு, அதுவும் ரெசிடென்ஸ் ஏரியா, முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா. வீட்டுக்கு முன்னாடி ஃபேர் பிளாக் ரோடு, முப்பது அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு, முப்பது அடி ரோடு, கிழக்கு பார்த்த திசையில் அருமையாக கட்டின வீடு. இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த வீடை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு வாங்கி வாடகைக்கு விடனாலும் உடனே நீங்கள் இமீடியட்டாக போகும். ஏன்னா அந்தளவுக்கு ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் வீடு அமைஞ்சிருக்கு. வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். சும்மா ஜஸ்ட்டு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம். மேம்பாலம், பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா இந்த வீடு இருக்குது. மெயின் ரோட்டு மேலேயே இந்த வீடு இருக்குது. சுற்றி கடைகள்லாம் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல் எல்லாமே எம்எஸ்பி ஸ்கூலு, எஸ்எம்பி ஸ்கூல்லாம் பக்கத்தில் ஸ்கூலுகள்லாம் இருக்குது. நல்ல ஒரு குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைச்சு கட்டி கொடுத்துருக்காங்க. அருமையான வீடு. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்காரவங்க லோ பட்ஜெட்டில் வீடு பார்க்கணும் அப்படின்னா இந்த வீட்டை தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். கிழக்கு பார்த்து, அதுவும் கிழக்கு பார்த்த திசையில். மறக்காமல் வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.